Bigg Boss season 8 எப்படியோ ஒரு வழியாக ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் நமக்கு வந்து பல கண்டஸ்டன்ட் மாறினாலும் ஹோஸ்ட் ஒரே ஆளாக தான் இருந்தாங்க. கமலஹாசன் சார் அவர்கள் தான் இருந்தார். இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு சொல்லிட்டு வந்து இப்போ விஜய் சேதுபதி சார் வந்துட்டார். செட்டும் வந்து சூப்பராக இருக்குது. இதில் முதல் கண்டஸ்டண்ட்டாக உள்ளார வந்தவர் தான் ravindar chandrasekaran. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏற்கனவே பல படங்கள் எடுத்திருக்கார். ஈவன் வந்து இதுக்கு முன்னாடி கண்டஸ்டன்ஸாக இருந்த ராஜு, கவின் இவங்கெல்லாம் நடித்த நட்புனா என்னன்னு தெரியுமா படத்தை கூட அவர் தான் எடுத்தார். ஆனால் அவர் அப்போல்லாம் ஃபேமஸ் ஆகல. அவர் ஃபேமஸ் ஆனது எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை எப்போ ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து தான். fatman அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேரில் பல படங்களை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காரு. பல பிக் பாஸ் சீசன்களை ரிவ்யூ பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட சர்ச்சைக்குள்ளாயிருக்காரு. ஒரு தடவை வந்து கைதாகியிருக்காரு ஒரு மோசடி வழக்கில். இது எல்லாத்தையும் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சின்னத்திரை புகழ் மகாலட்சுமி அவர்களை வந்து திருமணம் செய்திருந்தாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி வந்து அதை பற்றிலாம் நிறைய பேர் வந்து பேசினாங்க. வயசு வித்தியாசத்தை பற்றி அது இதெல்லாம் நிறைய விஷயங்களை பேசினாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் உள்ளார வந்ததுக்கப்புறமா அவர் சொல்கிறது தான், எனக்கு வந்து இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அங்கீகாரம் கிடைக்கணும், சினிமாவில் பேர் கிடைக்கணும்லாம் கிடையாது. நான் ஆல்ரெடி சினிமாவில் தான் இருக்கேன், படங்களே எடுத்திருக்கேன். ஸோ அதை தாண்டி எனக்கு ஒரு ஜாலியான சைடு இருக்குங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே வரேன். நான் எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு டிஜிட்டல் மீடியா விட்டுட்டு மாஸ் மீடியாவில் ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறலாம் அவர் சொல்லிட்டாலும் கூட பின்னாடியே வந்து அவர் போனதுக்கு பிறகு விஜய் சேதுபதி சார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை எல்லாம் சரி தான், நம்ம ஒரு கேள்வி கேட்டால் கொஞ்சம் லைட்டாக உருட்டுறாரு, ஒரு பிளானோட தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கண்டஸ்டண்ட்டாக பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.